நம்ம ஜீலன் பாயை இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம்.
என்னுடைய தொழிலே உணவு தயார் பண்ணுறது தான்.
ஓகேங்க சார்.
நல்ல முறையில் நல்ல தரமான உணவு தயார் பண்ணணும், நல்ல Viyabaram பண்ணணும்.
ம் ம்
அதுக்கான ஒரு முயற்சியில் தான் நம்ம எல்லாம் பண்ணி எல்லாமே நம்ம பயிற்சியும் தரோம், நம்ம பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஹோட்டல் Business நல்லா சக்ஸஸாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஹோட்டல் பண்ணணும், ஏதாவது ஒரு ஹோட்டல் Business ஆரம்பிக்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனை டைப்பாக வந்து உங்கள்கிட்ட ட்ரைனிங் பண்ணுறீங்க, அதை கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து சிவில்னு எடுத்தீங்கன்னா வெரைட்டி சாப்பாடுகள், வெரைட்டி ரைஸ் ஒரு 10லேருந்து 15 வகையான வெரைட்டி ரைஸ் ரெடி பண்ணுறோம்.
ம் ம் வெரைட்டி ரைஸில் எத்தனை?
நம்ம கற்றுத்தரோம், செய்கிறோம், கற்றுத்தரோம், நம்ம கிட்ட கொண்டு போய் விற்கிறாங்க.
ஓ ஆ கண்டிப்பாக.
அடுத்து வந்து பிரிஞ்சி.
பிரிஞ்சி.
இன்னைக்கு வந்து நீங்கள் சென்னை ஃபுல்லாகவே நடுத்தர மக்கள்லேருந்து பள்ளிக்கூடம் செல்கிற பசங்களுக்கு வரைக்கும் இன்னைக்கு பிரிஞ்சி தான் உணவே.
ம் ம் கண்டிப்பாக அது நம்மளும் பார்த்துருக்கோம்.
ஆமாம், பிரிஞ்சி தான் உணவு. ஒரு 30 ரூபாய் இருந்தால் ஒரு பிரிஞ்சி கொண்டு போய் சாப்பிட்டுட்டு அவங்களுடைய லஞ்சு முடிஞ்சிடும்.
கண்டிப்பாக
அதில் வந்து தரமான முறையில் அந்த 30 ரூபாய்க்கு எவ்வளோ தரமான முறையில் பாஸ்மதி அரிசி கொண்டு நம்ம செஞ்சு தர அளவுக்கு நம்ம கிட்ட ஆலோசனை இருக்கு.
தரமான முறை. ஓகே.
அதுக்கான அரிசிக்கான குவாலிட்டி என்னென்ன, எங்கே வாங்கணும், அதுக்கான சில இடங்கள் எல்லாமே நமக்கு நம்ம இருக்கிறது செங்குன்றத்தில்.
ம்
அதுக்கான ஹோல்சேல் அரிசி பஜார்லாம் அது ஹோல்சேல் நம்ம போய் நேரடியாக ஆலைங்கள்லேயே போய் நேரடியாக எடுக்கலாம்.
அரிசி ஆலைகள். Okay okay
இது அடுத்து வெரைட்டி ரைஸ் ஒரு கேட்டகரின்னா பிரிஞ்சி ஒரு கேட்டகரி தனியாக.
ஓகே ஓகே.
இப்போ எப்படி வெரைட்டி ரைஸில் ஒரு டெய்லி ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாய் சம்பாதிக்க முடியுமோ அதே மாதிரி பிரிஞ்சிலையும் குறைஞ்ச முதலீடு ஒரு 5000 ரூபாய் முதல் போட்டால் அன்றைக்கி காலையில் சாயந்தரம் நம்ம ஒரு 8000 ரூபாய் Business பண்ணிட்டு போகிற அளவுக்கு அதுக்கான ஆதாயம் அதில் இருக்கு.
ம்
இது இல்லாமல் பிரியாணி எந்த நாட்டுக்கு போனாலும் இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சென்னையிலேருந்து போனவங்கெல்லாம் பிரியாணியில உலகத்தையே கலக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரியாணி தயார் பண்ணுறது ரொம்ப எளிய முறையான ஒரு வேலை தான், அது பெரிய கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அதை கற்றுக்கிறதுக்கும் நம்ம கிட்ட ஆலோசனை இருக்கு. ப்ளஸ் நம்ம அந்த பிரியாணி தயார் பண்றதுனால என்னென்ன லாபம்னா, ஒரு கொஞ்சமா சிறிய லெவல்ல நம்ம பிரியாணி தயார் பண்ணோம்னா கூட ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாயில தயார் பண்ணா கூட அந்த Viyabaram பண்ணிட்டு போகும்போது 2000 ரூபாய் ஆதாயம் இருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக.
ஆமா, சின்ன லெவல்ல பண்ணா கூட ஒழுங்கா தரமான
தரமான முறை.
முறையில நீங்க பண்ணணும்னா 2000 ரூபாய் ஆதாயம் இருக்கு. Viyabaram கண்டிப்பா Viyabaram வளரும்.
ஓ
இது இல்லாம இந்த பிரியாணியை வந்து நம்ம கேட்ரிங் மாதிரியும் பண்ணுவோம்.
கேன்டீன் மாதிரி.
கேட்ரிங்னா கல்யாண விருந்துகள், ஆமா, காது குத்து விருந்துகள் எல்லாத்துக்குமே இப்ப பிரியாணின்றது ஒரு ட்ரெண்டு.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா, அது சிக்கன் பிரியாணி அல்லது மட்டன் பிரியாணி, இந்த ரெண்டு தான் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிறது. அந்த ரெண்டுக்குமே ஃபார்முலா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், கொஞ்சம் வித்தியாசங்கள் வரும். பிரம்மாண்டமா 10,000 பேருக்கான விருந்தும் செய்யலாம்.
ஓ, அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவீங்க.
ஆமா, நம்ம குத்து
ஓகே சார். இப்போ நிறைய பேர் நம்மளே பார்த்துருக்குறோம். இப்போ இந்த தள்ளு வண்டியில் பிரியாணி கடை போட்டிருப்பாங்க, பிரிஞ்சி கடை போட்டிருப்பாங்க. அது மாதிரி சின்ன சின்னதாக இப்போ இந்த கடை நம்ம பார்க்குறோம் பாருங்க, இந்த கடை மாதிரி. இப்போ இந்த மாதிரி வந்து சின்னதாக கடை வச்சு ஒரு ஆள் வேலைக்கு ஆள் இல்லாமல் சிங்கிளாக வந்து ஒரு டெய்லி ஒரு 1000 to 1500 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான ட்ரைனிங் தேவை, அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை?
உழைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
ஆமா, நம்ம ஆட்கள் கடையோட அட்வான்ஸ் அவங்களுடைய சார்ந்தது எப்படியோ அது அட்வான்ஸ் இல்லாம பாத்திரம், ஸ்டவ், இந்த மாதிரி பொருளுங்க குறைஞ்ச முதலீடுல நம்ம வாங்க போனா கூட ஒரு 20-25,000 ரூபாய்க்குள்ள மொத்தம் பொருளை
ம் ம். ம். ஓ, சரி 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 சரி.
வாங்கிடலாம்.
ம்.
தினமும் நம்ம தயார் பண்ணி வியாபாரம் பண்ணக்கூடிய பொருளுக்கான மதிப்பு 3000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் தான் முதலீடு, தின முதலீடு.
ஓ, 3000 ரூபாய் தினம் முதலீடு.
இந்த 25,000 பிளஸ் இந்த முதலீடை வச்சு தினமும் 2000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் தாராளமாக சம்பாதிக்கலாம்.
ம். ம். சின்ன லெவல்.
சின்ன லெவல்ல நல்லா வியாபாரம் பண்ணலாம்.
ம்.
இதுல வந்து நம்ம இதுக்கு பிரியாணின்னு ஆகட்டும், பிரிஞ்சி ஆகலாம், வெரைட்டி ரைஸ் ஆகலாம், எல்லாத்துக்குமே சேம் இவ்வளவுதான்.
ம். வெரைட்டி.
அதிகமான அது பட்ஜெட் கிடையாது. இது இல்லாம பெரிய லெவல்ல பண்ணணும், நம்ம ஒரு 4 பேரை வச்சு நிறைய டைனிங் டேபிள்லாம் போட்டு பண்ணணும்.
ம்.
நம்மளுக்கு பிரியாணியும் இது இப்போ நம்ம விற்கிற இந்த லெவலோட ஒரு 5-6 மடங்கு அதிகமாக விற்கிது.
ம்.
இப்போ சொன்ன முதலீடுலேருந்து அதிகமாக விற்கிதுன்னா தயார் பண்ற இடம் தனியா இருக்கணும், வியாபாரம் பண்ற இடம் தனியா இருக்கணும்.
ஓ, சரி சரி.
ஆமா, அப்பதான் கொஞ்சம் வசதியா செய்ய முடியும், அழகா பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
Nalla business. எந்த ஒரு காரியத்துக்கும் முறை இருக்கு.
கண்டிப்பாக.
நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது சைக்கிள் வாங்கி கொடுத்துருவாங்க, ஓட்ட முடியாது.
ம்.
அதுக்கான பயிற்சி தான் நம்ம கத்துக்கணும். அந்த முறைப்படியான பயிற்சி நம்ம கத்துக்கிட்டோம்னா 100% சக்சஸ் ஆகலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அதுக்கான மொத்த ஏற்பாடு நாங்களே பண்ணி தரோம்.
Okay okay.
அடுத்து அவங்களுக்கு அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிசினஸை எப்படி இன்க்ரீஸ் பண்றது,
ஓ, சரி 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 சரி.
நம்ம வாடிக்கையாளர் இன்னொரு வாடிக்கையாளர் கிட்ட சொல்லி அந்த பிசினஸ் நம்ம கைக்கு வரணும்.
ம்.
ஒருத்தர் போயிட்டு 2 பேர் வரணும், 2 பேர் போயிட்டு 8 பேர் வரணும்.
ஓ, சரி சரி சரி.
இதுதான் உணவுல பிசினஸ். வந்த ஒருத்தரை ரிட்டர்ன் நம்ம கடைக்கு வரதை யோசிக்கிற மாதிரி தயார் பண்ணக்கூடாது.
ஓகே.
இதுக்கான மொத்த பயிற்சியும் நம்ம கத்துத்தரோம்.
கண்டிப்பாக.
அதுக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சும் தரோம் நேரடியாக.
ஓகே சார், ஓகே ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பிரியாணி ட்ரைனிங்கும் கொடுக்குறீங்க, அதுக்கடுத்து அவங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தகவலும் தர்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கணும்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ட்ரைனிங் அந்த வேலைலாம் வேணாம், எனக்கு ரெடிமேடாக கிடைக்குதா? இப்போ நிறைய நீங்கள் பார்க்கலாம், காஃபி ஷாப்பாக இருக்கட்டும், இன்னைக்கு நிறைய பிரான்சைஸ் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கடையை மட்டும் பிடிச்சிருவாங்க, மற்ற எல்லா செட்டிங்கும் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. உடனே அவங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா அவங்கள்ட்ட?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நிறைய பேருக்கு வந்து ப்ராடக்ட் வாங்கினோமா வித்தோமா இப்படிதான் இருக்கும்.
ம். அவ்வளோதான்.
அதுல வந்து அந்த மாதிரி டைப்பும் நம்ம பிஸ்னஸ்ல இருக்கு.
கண்டிப்பாக.
ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காங்களா, அவங்க கடை வாசல்ல ஒரு ஸ்டால் நம்மளே அரேஞ்ச் பண்ணி தரோம்.
ம். ம்.
ஸ்டால், ஆமா, 10ல இருந்து 15 வெரைட்டி ஃபுட்டு நம்ம கொடுத்துட்றோம்.
நீங்களே அரேஞ்ச் பண்ணி தரீங்க. ம்.
பேக்கிங் கூட கொடுத்துட்றோம்.
ம்.
ஒரு பர்சன்டேஜா அவங்களுக்கு ஒரு 30 to 35% லாபம் சம்பாதிக்கிற அளவுக்கு மார்ஜினோட கொடுக்குறோம்.
ம். கண்டிப்பாக.
அவங்க நம்ம கிட்ட ப்ராடக்ட் எடுத்துட்டு போயிட்டு விற்க வேண்டியதுதான்.
சார், இதுக்கு வந்து எவ்வளோ சார் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும்?
இதுக்கு ரொம்ப கம்மி தான். அந்த ஸ்டாலு, அந்த ஏ போர்டு ஸ்டிக்கர்ஸுக்கான சார்ஜஸ் ப்ளஸ் டெய்லி எடுக்கிற ஃபுட்டு.
ஓ. ஓ, சரி.
ஆமா, ஃபுட்டுக்கான சார்ஜஸ் என்ன வரப்போகுது, ஒரு 2000 ரூபாய் வருதா, ஒரு 700-800 ரூபாய் மார்ஜின் எடுத்துட்டு போயிடலாம் தாராளமா.
ம். ஓ, 2000 ரூபாய்க்கு 700 ரூபா கேரண்டியாக கிடைக்கும்.
தாராளமா. ஆமாம், அந்த 1000 ரூபாய் வரைக்கும் எடுக்கலாம்.
ஓ
குறைஞ்சது 700 800 எடுக்கலாம்.
ஓ அப்படின்னா நீங்கள் ஆர்டர் 1000 ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா?
தாராளமாக கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
ஓ, எவ்வளோ வேணாலும், எவ்வளோக்கு அவங்களுக்கு சேல்ஸ் ஆகும்?
அவங்க கெப்பாசிட்டி என்னவோ, அவங்களுடைய குவான்டிட்டி எவ்வளோ தேவையோ, ஒன் டே பிஃபோர் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிருவோம், அவங்க எடுத்துட்டு போகலாம்.
ஓ சரி சரி சரி.
ஆமாம்
அவங்க எப்படி சார் உங்கள் இடத்துக்கு வந்து தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்?
ஆமாம் ஆமாம்.
மொத்தம் 4 டைப்பாக நீங்களும் சொல்லியிருக்கீங்க சார்.
ம்.
இதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறீங்க?
சார்ஜஸ் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் வந்து நம்ம தொடர்பு கொண்டாவே நம்ம சொல்லுவோம் அந்த சார்ஜஸ் பற்றி.
ஓகே.
அதாவது இப்போ பிரிஞ்சி கடை, வெறும் பிரிஞ்சி கடை அப்படின்றவங்களுக்கு அதுக்கான ஒரு சார்ஜஸ் நம்ம ஒன்று சொல்லுவோம்.
ம் ம் ம்
அதுக்கான ஃபுல் டீட்டெயில் கற்றுக் கொடுத்துருவோம். என்ன இருக்கோ அதை சொல்லி நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
ரெண்டாவதுல நான் வெஜ்ஜிலேயே வெரைட்டி ரைஸ் இருக்குது.
ஓ, வெரைட்டி ரைஸ்.
ஆமாம், அது கற்றுக்க ஆசைப்படுறவங்க இருக்கிறாங்க சில பேர்.
ம்.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் நம்ம அதுக்கான ஒரு சார்ஜஸ் ஒன்று சொல்லுவோம். ஃபுல்லாக பிரியாணி 65 எல்லாம் செய்யணும் நம்மளுக்கு அப்படின்னு கற்றுக்கணும்னா அதுக்கான சார்ஜஸ் தனியாக சொல்கிறோம். நீங்கள் தாராளமாக நீங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு டீட்டெயிலோடு நம்ம சொல்லலாம். எப்படி வேணாலும் பண்ணி தரலாம். சண்டே சண்டே நம்ம வந்து ட்ரைனிங் சென்டர் மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ
ரெடில்ஸ்லேயே அதுக்கான தனியாக இடம் இருக்குது.
ஓகே
அவங்க ஆர்வம் உள்ளவங்க என்ன கற்றுக்கணுமோ அது கேட்டுக்கிட்டிங்கன்னா எந்த சண்டேஸில் என்னென்ன செய்கிறோன்றதை டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லிடுவோம்.
ஓகே.
தாராளமாக நேரில் வாங்க.
நான் அடுப்புங்கிற பக்கமே போனதில்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நான் பிரியாணி கடையோ இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த 4 டைப்ல ஏதாவது ஒரு கடை வைக்கணும்னு நினைக்கிறேன். பிரியாணி கடையோ அல்லது வெரைட்டி ரைஸ் கடையோ வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் இப்போ உங்கள்கிட்ட வந்தாக்க எத்தனை நாள்ல எனக்கு ட்ரைனிங் கொடுப்பீங்க? என்ன எப்படி மாஸ்டர் ஆக்குவீங்க?
நீங்கள் தான் மாஸ்டர் ஆவீங்க.
ஓ
இளங்கன்று பயம் அறியாதுன்னு வாங்க.
ஓ சரி சரி சரி.
அது மாதிரி ஒன்றுமே தெரியாமல் கற்றுக்கணும்னு வரவங்க தான் 100% கற்றுப்பீங்க.
ம். 4 சண்டே சார் 4.
ஒவ்வொரு சண்டே அட்டன் பண்ணீங்கன்னா போதும். நீங்கள் அருமையாக நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர் பக்காவாயிடுவீங்க.
ம். ஓ சரி சரி.
நீங்கள் வந்து எப்படி ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்கிறீங்களோ அதே பல மடங்கு நீங்கள் பெருசாக பண்ணும்போது அது கேட்ரிங்கில் போயிடும்.
ம். ஓ சூப்பர் சூப்பர்.
அவ்வளோதான், சின்ன ஒரு விஷயம் தான். இதுக்கு தான் நாங்கள் வந்து அந்த சென்டர் வச்சு சுலபமான முறையில் கற்று தரோம். எல்லா டவுட்டும் கேட்கலாம். அந்த நேரத்தில் எல்லா அளவும் கற்றுக் கொடுத்துருவோம். ஒரு கிலோலேருந்து ஒரு 500 கிலோ, 100 கிலோ, 100 கிலோ, 500 கிலோ என்ன செய்யணும்னாலும் அதுக்கான அளவை கிளியராக சொல்லிடுவோம்.
ம்.
நான் அந்த கடை எப்படி செட் பண்ணணும், கடையோட லொக்கேஷன் நாங்களே வந்து பார்த்து உங்களுடைய லொக்கேஷனில் இந்த இடத்துல நீங்கள் கடை பார்த்துருக்கீங்கன்னு சொன்னால் அந்த கடைக்கு என்னென்ன தேவை, என்ன திங்ஸ் வாங்கணும், குக்கிங் திங்ஸ் என்னென்ன, இதெல்லாமே நம்ம கூட இருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டும் வந்துடும்.
ஓ ம் ம் ம். ஓ ம் ம். ஓ சரி சரி.
அப்போ நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸை ஈஸியாக டெவலப் பண்ணிக்கலாம்.
ஓ,
அது மற்றபடி எதுனா டவுட்னாலும் நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நானே உங்களுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு போய் கடை வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போ ஒரு மாதம் 2 மாதம் நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஏதாவது அப்பப்போ டவுட்ஸ் வருது, அப்பயும் கேட்கலாங்களா?
கண்டிப்பாக கேட்கலாம். அப்போ அதான் நல்லது.
ஓ ஓ சரி சரி.
ஆமாம், அப்போ தான் நீங்கள் டெவலப் ஆகிட்டு போறீங்கன்றதுக்கான அர்த்தம். டவுட்ஸ் நீங்கள் கேட்கும்போது
ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரைனிங்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க.
அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது.
அதனால நீங்கள் எப்போனாலும் கேட்கலாம், டவுட்டு கேட்கலாம், நம்ம சொல்லிக் கொடுப்போம்.
ஓகே ஓகே. சரிங்க சார், சரி.
கண்டிப்பாக.
அப்போ வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணால் எந்த டைப்பு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள்.
ஆமாம், தாராளமாக தாராளமாக.
ஓகேங்க சார், ஓகேங்க.
மாதம் 50,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம்.
ஓகே.
சார்.
குறைஞ்சது டெய்லி 1500 ரூபாய் நம்ம சம்பாரிச்சோம்னா கூட மாசம் ஒரு 40,000 ரூபாய் 45,000 ரூபாய் நம்மளுக்கு வருமானம் இருக்கு. கண்டிப்பா சம்பாதிக்கலாம்.
ஓகே.
குறைஞ்ச முதலீடு, பெரிய நஷ்டமும் இருக்காது அதுல.
குறைஞ்ச முதலீடு. ஆமாம் ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜீலன் பாய்ட்ட பல விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
நீங்களும் வந்து இது மாதிரி பிரிஞ்சு கடை அல்லது பிரியாணி கடை, வெரைட்டி ரைஸ் கடை இந்த மாதிரி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இவங்கள்ட்ட பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ட்ரைனிங்கும் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.